மதுரையில் மத்திய அரசின் எய்ம்ஸ் மருத்துவமனையின் கட்டிடப் பணிகள் நடந்து வரும் நிலையில் இதற்கான த்ரீ டி வீடியோ வெளியிடப்பட்டது. பொதுமக்களை வியப்பில் ஆழ்த்தும் வகையில் வீடியோவில் இடம்பெற்றுள்ளது என்ன, அதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடுத்த தக்லைஃப் குறித்து பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஓரு கோடி ரூபாயில் மதுரை மாவட்டம் தோப்பூரில் சுமார் இருநூற்று இருபது ஏக்கரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமையும் என மத்திய அரசு அறிவித்திருந்தது. இதற்காக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மதுரை வந்த பிரதமர் நரேந்திர மோடி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினார். ஆனால் அடிக்கல் நாட்டியதில் இருந்து அடுத்த ஏழு ஆண்டுகள் வரை எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகள் கிடப்பில் போடப்பட்டது. பின்னர் கடந்த ஆண்டுதான் முதற்கட்ட பணிகள் தொடங்கியது. முதற்கட்ட பணிகள் அடுத்த ஆண்டும் இரண்டாம் கட்ட பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிலும் முடிவடையும் என தகவல் வெளியான நிலையில் தற்போது எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான த்ரீ டி வீடியோவை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. பரந்து விரிந்த நிலப்பரப்பில் பிரம்மாண்டமாக தயாராக உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையின் கட்டமைப்புகள் குறித்த காட்சிகள் பொதுமக்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. மருத்துவமனையின் பிரதான கட்டிடத்தின் உச்சியில் ஹெலிகாப்டர் நிற்பதற்காக ஹெலிபேட் தளம் அமைக்கப்பட உள்ளது. வாயிலில் இருந்து சில தூரம் சென்றதைத் தொடர்ந்து முதலில் அவசர சிகிச்சை பிரிவுக்கான கட்டிடம் அமைந்துள்ளது. அதன் அருகே அட்மின் பிளாக் அமைந்திருக்க மருத்துவமனை கட்டிடத்தில் உள் நோயாளி, வெளி நோயாளிகளுக்கு தனித்தனியே அறை அமைய உள்ளது. உள் நோயாளிகளுக்கான கட்டிடத்தில் தொள்ளாயிரம் படுக்கைகள் உலக தரத்தில் அமைக்கப்பட உள்ளது. ஒவ்வொரு வார்டிலும் நோயாளிக்கு தனி இருக்கையும் அட்டண்டருக்கு தனி இருக்கையும் செய்யப்பட உள்ளது. மேலும் மருத்துவமனைக்கு பின்புறம் மருத்துவ கல்லூரி மற்றும் நர்சிங் கல்லூரி அமைந்திருக்க சில மீட்டர் தூரத்திற்கு அப்பால் எழுநூற்று ஐம்பது இருக்கைகள் கொண்ட ஆடிட்டோரியம் கட்டப்பட உள்ளது. இந்த வீடியோ இணையத்தில் அதிக அளவில் பகிரப்பட்டு வந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரே ஒரு கேள்வியின் மூலம் மத்திய அரசுக்கு தக்லைஃப் கொடுத்துள்ளார். வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு இந்த த்ரீ டி வீடியோ ஒன்று மட்டும் போதும் என பாஜகவினர் நினைத்துவிட்டார்களா என கேள்வி எழுப்பிய அவர், இந்த வீடியோவை உருவாக்குவதற்கே பத்து ஆண்டுகள் ஆகிவிட்டதா என வினவியுள்ளார்.